நேரம். சம்பவ இடத்துக்கு திடீரென்று பத்திரிகையாளர் மாயா வந்துவிட்டாள். முருகேசனுக்கு நிறைய எதிரிகள் இருந்தார்கள். யார் செய்திருக்கலாம்? கேள்விகள் கேட்கத் தொடங்கினாள். அதே நேரத்தில் குற்றப்புலனாய்வு அதிகாரி விக்ரம் அவளை பார்த்து எச்சரிக்கிறார். இது சாதாரண வழக்கு இல்லை. உன் உயிருக்கும் ஆபத்து வரலாம். ஆனால் மாயா சிரித்தபடி சொல்கிறாள், உண்மை கிடைக்கும் வரை நான் பின்வாங்க மாட்டேன். பகுதி நாலு. சம்பவ இடத்தில் விசாரணை தொடங்கியது. குற்றப்புலனாய்வு அதிகாரி விக்ரம் பாதுகாப்பு காவலனிடம் நெருங்கி கேட்கிறார், நீங்க என்ன பார்த்தீங்க? காவலன் வியர்வையால் நனைந்து குரல் நடுங்கிக் கொண்டு சொல்கிறான், சார், யாரோ வந்தார்கள், நான் பார்த்தேன், ஆனா சொல்ல முடியாது சார். விக்ரம் கடுமையாக கேட்கிறார், ஏன் சொல்ல முடியாது? உண்மை சொல்லாம விட்டா கொலைக்காரன் தப்பிச்சிடுவான். அந்த நேரம் காவலன் கண்ணை கீழே குனிந்து பீதியோடு பதிலளிக்கிறான், சார், சொல்லினா என்னை கொன்று விடுவாங்க. அந்த முகம் இன்னும் கண்முன்னே இருக்கு. ஆனா சொல்ல முடியல. சுற்றிலும் அமைதி, காற்றின் சத்தம் மட்டும். விக்ரம் அவனை கவனமாக பார்த்து மெதுவாக சொல்கிறார், பயம் உண்மையை மறைக்கக் கூடாது. நீ சொன்னால் உன்னை காப்பாத்துவது எங்களோட வேலை. ஆனால் காவலன் தலை அசைத்து பின்வாங்குகிறான். காவலனின் கண்களில் பயம், விக்ரமின் முகத்தில் குழப்பம். அந்த மௌனம், அந்த பயம் சம்பவ இடத்தின் முழு சூழலையும் இன்னும் மர்மமாக்கியது. கதையை விறுவிறுப்பாகியது.